ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் தஞ்சையின் தமிழரின் பெருமையை பறைசாற்றிக் கொண்டு உயர்ந்து நிற்கிறது தஞ்சை பெரிய கோவில். இது எப்படி சாத்தியமானது? கோவில் எப்படி கட்டப்பட்டது? தஞ்சை பெருவுடையார் கோவில் அல்லது பிரகதீஸ்வரர் கோவில் அல்லது தஞ்சை பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் இது இந்து சமய கோவில்களில் மேலும் தமிழரின் பாரம்பரிய சின்னமாகும். பத்தாம் நூற்றாண்டில் சோழ பேரரசு அதன் உச்ச நிலையில் இருந்தபோது ராஜராஜ சோழ மன்னனால் கட்டப்பட்டது. ஆரம்பத்தில் ராஜராஜேஸ்வரம் என்றும் பின்னர் தஞ்சை நாயக்கர்கள் ஆண்ட காலத்தில் தஞ்சை பெருவுடையார் கோவில் என்றும் அழைக்கப்பட்ட இந்த கோவில் பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் மராட்டிய மன்னர்களால் ஆளப்பட்ட போது பிரகதீஸ்வரர் கோவில் ஆனது. தஞ்சையின் பெரிய கோவிலில் உள்ள அதிசயங்களை காண்போமா? வானளாவிய கோபுரம் இருநூத்தி பதினாறு அடி உயரம். எல்லா ஊர்களிலும் கர்ப்பகிரகத்திற்கு மேல் சின்ன கோபுரம் விமானம் இருக்கும். வெளியே பெரிய கோபுரங்கள் இருக்கும். தஞ்சையிலோ கர்ப்பகிரகத்திற்கு மேலே இருநூத்தி பதினாறு அடி கோபுரம். பெரிய சிவலிங்கம். சிவலிங்கம் என்பதன் பொருள் கடவுள் உருவமற்றவர் என்பதாகும். பதிமூணு அடி உயரம். கர்ப்பகிரகத்திற்கு நேராக மிக பெரிய நந்தி, சிவபெருமானின் வாகனம். பனிரெண்டு அடி உயரம், எடை பனிரெண்டு டன். கோபுரத்தின் உச்சியில் வட்ட வடிவமான சிகரம். அங்குள்ள கல்லின் எடை எண்பத்தி ஒரு டன். இறுதியாக ஆயிரம் ஆண்டு பழமையான அற்புதமான ஓவியங்கள். பெரிய கோபுரம், பெரிய லிங்கம், பெரிய நந்தி இவை அனைத்தும் இந்த கோவில் கட்டிய சோழ மாமன்னன் ராஜராஜ ஒரு டன் எடையுள்ள கல்லை இருநூத்தி பதினாறு அடி எப்படி ஏற்றினார்கள் என்பதாகும். தஞ்சைக்கு ஒன்பது மைல் தொலைவில் உள்ள சாரப்பள்ளம் என்ற கிராமத்திலிருந்து சரிவாக சாரம் கட்டி கற்களை ஏற்றினார் என்பது ஒரு கருத்து. கோபுரத்தை சுற்றி மலைப்பாதைகள் போல சுழல்வட்ட பாதை அமைத்து அதில் கற்களை இழுத்து சென்றிருக்கலாம் என்பதும் இன்னொரு கருத்து.
தஞ்சை பெரிய கோவில கட்டினது யாருன்னு இன்னைக்கு ஸ்கூலுக்கு போற ஒரு சின்ன பையன் கிட்ட கேட்டா கூட ராஜராஜ சோழன்னு கம்பீரமா சொல்லுவான். ஆனா இதே கேள்விய இன்னையில இருந்து சரியா நூத்தி முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போய் நீங்க யார கேட்டீங்கனாலும் தெரியாதுன்னு தான் பதில் சொல்லுவாங்க. என்னடா சொல்ற, இப்பேற்பட்ட பெருவுடையார் கோவில கட்டினது ராஜராஜ சோழன்கிற மாமன்னர்னு அது வரைக்கும் நம்ம மக்களுக்கு தெரியாமலா இருந்துச்சு அப்படின்னு உங்கள பல பேருக்கு இத கேட்கும் போது அதிர்ச்சியா கூட இருக்கலாம். ஆனா இதுதாங்க உண்மை. சோழர்களுக்கு அப்புறமா இந்த கோவில் நாயக்கர்கள், மராட்டியர்கள், ஆங்கிலேயர்கள்னு பல பேர்கிட்ட கைமாறினால ஒரு கட்டத்துக்கு அப்புறமா ராஜராஜ சோழன்னு ஒரு மன்னர் இருந்தாரு, அவர்தான் இந்த கோவிலை கட்டினாருங்கிற உண்மைய தெரிஞ்சவங்க எல்லாம் இல்லாமலே போயிட்டாங்க.
சோ பல நூற்றாண்டுகளா நம்ம மக்கள் இந்த கோவில கரிகால சோழன் கட்டினதாகவும் இன்னும் சில பேரு இத கிருமி கண்ட சோழன் கட்டினதா கூட நம்பிக்கிட்டு இருந்த காலம் அது. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் அப்போதைய ஆங்கிலேய அரசால் நம்ம இந்திய தொல்லியல் துறை உருவாக்கப்படுது. இந்த துறையின் சென்னை மாகாண கல்வெட்டியல் துறை அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் தான் ஜெர்மன் நாட்டை சேர்ந்த டாக்டர் ஹூல்ஸ்ங்கிறவரு. இவரு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் டிசம்பர் மாசம் நம்ம தஞ்சை பெரிய கோவிலுக்கு வராரு. கோவிலுக்குள்ள கால் எடுத்து வச்ச அடுத்த நொடி அதன் அமைப்பும் பிரம்மாண்டமும் அவரை உறைய வச்சுது. உடனே அங்க இருந்த அர்ச்சகர்களை கூப்பிட்டு இந்த மாபெரும் கோவில கட்டினது யாருன்னு கேக்குறாரு. அவங்க பதில் தெரியாம திரு திருன்னு முழிக்க அப்பதான் அந்த கோவில் முழுக்க அழகான தமிழ் கிரந்த எழுத்துக்களால வடிக்கப்பட்ட கல்வெட்டுகளை கவனிக்கிறாரு. இனிமே நமக்கு இதுதான் வேலைன்னு அந்த ஒரு நொடி முடிவு செய்யறாரு. உடனே அந்த கல்வெட்டின் தொடக்கத்தை தேடி அப்படியே பொறுமையா வாசிச்சுக்கிட்டே போறாரு. மனுஷன் கோயில சுத்தி சுத்தி படிச்சுக்கிட்டே சண்டிகேஸ்வரர் சன்னதிக்கு எதிரில் உள்ள வடபுற விமான செவருக்கு வராரு. அங்கதான் நம்ம ஒட்டுமொத்த வரலாற்றையும் புரட்டி போடக்கூடிய அந்த வரிகளை பாக்குறாரு. மன்னர் ராஜராஜனின் மெய்கீர்த்தியுடன் தொடங்கிய அந்த குறிப்பிட்ட கல்வெட்டில் பாண்டிய குலாசினி வளநாட்டு தஞ்சாவூர் கூற்றத்து தஞ்சாவூர் நாம் எடுப்பிச்ச திருக்கற்றளி ராஜராஜேஸ்வரம்ங்கிற வரிகளை படிச்சு மெய்சிலிர்த்து இந்த கோவிலை கட்டியது ராஜராஜ சோழன் தான் முதல் முதலா இந்த உலகத்துக்கு அறிவிக்கிறாரு. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இந்த கல்வெட்டு மட்டும் இல்ல அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் நமக்கு ராஜராஜ சோழன்கிற ஒரு மன்னர் இருந்தார்னே தெரியாமலே போயிருக்கும்.